வாழ்க்கை வரலாறு. அழைத்தல். இயேசு மீன் பிடித்துக் கொண்டிருந்த பேதுருவிடம், இன்று முதல் மனிதரை பிடிப்பவராக்குவேன், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் தன் சகோதரன் அந்திரேயாவுடன் வலையை விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்ந்தார். மாமியார். இயேசு பேதுருவின் மாமியார் வீட்டிற்கு சென்று காய்ச்சலினால் துன்புற்ற மாமியாரின் கரத்தை பிடித்து தூக்கி நலம் தந்தார். அவரும் எழுந்து அவர்களுக்கு உணவு தயாரித்து விருந்து படைத்தார். இறைமகன் அறிக்கை. இயேசு தனது சீடர்களிடம், நீங்கள் என்னை யார் என்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பிய போது பதினோரு சீடர்களும் சரியான பதில் தெரியாமல் தடுமாறினார்கள். பேதுரு, நீர் மெசியா, வாழும் கடவுளின் இறைமகன் என்று அறிக்கையிட்டார். யாரிடம் போவோம்? இயேசு பன்னிரு சீடர்களிடம், நீங்கள் போய்விட நினைக்கிறீர்களா என்ற போது, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன என்றார். மறுதளிப்பாய். இயேசு பேதுருவிடம், இறுதி ராவுணவின் போது இன்றிரவு சேவல் கூவும் முன் மும்முறை என்னை மறுதளிப்பாய் என்றார். இயேசு முன்னுரைத்தபடியே பேதுரு இயேசுவை மூன்று முறை மறுதளித்தார். கல்லறை. மகதலேன் மரியா இயேசு உயிர்த்தெழுந்த செய்தி அறிவித்த போது பேதுருவும் யோவானும் வேகமாக கல்லறைக்கு ஓடினார்கள். முதலில் வந்தடைந்த யோவான் வாசலில் நின்று கொண்டிருக்க, பின்னால் ஓடி வந்த பேதுரு தயக்கமின்றி கல்லறைக்குள் நுழைந்தார். ஆம், என்னை அன்பு செய்கிறாயா என்று இயேசு பேதுருவிடம் கேள்வி எழுப்பிய மூன்று முறையும் ஆம் என்று பதில் தந்தார். காலியான இடம். பேதுரு இயேசுவின் விண்ணேற்புக்கு பின்னால் சீடர் குழுவை வழிநடத்தினார். காலியான யூதாசின் இடத்தை மத்தியாசை தேர்ந்தெடுத்து நிரப்பினார். பெந்தகோஸ்தே திருநாள். பேதுரு பெந்தகோஸ்தே திருநாளின் போது ஏனைய திருத்தூதர்களின் தலைவராக இறைவார்த்தையை பெருங்கூட்டத்திற்கு அறிவித்தார். செய்தி கேட்டு மனம் மாறிய மூவாயிரம் பேருக்கும் திருமுழுக்கு வழங்கினார். மறைசாட்சியம். நீரோவின் காலத்தில் கைது செய்யப்பட்டார். இயேசுவை போன்று சிலுவையில் மடிய தகுதி இல்லாதவன் தலைகீழாக என்னை அறையுங்கள் என்கின்ற அவரின் கோரிக்கைக்கு ஏற்ப சிலுவையில் தலைகீழாக அறையுண்டு மரித்தார். இயேசு பேதுரு என்கின்ற பாறையின் மீது திருச்சபை எழுப்பினாரா? ஏற்க மறுக்கும் பிற சபையினருக்கு நீங்கள் தரும் பதில் என்ன? கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.